நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் சொல்லப்போனா இந்த வருஷத்துல ஜென்மகுரு நடந்துட்டு இருக்காரு. ஜென்மகுரு வந்து விலகி உங்களுடைய தனஸ்தானத்துக்கு போக போறாரு. துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் எப்பவுமே, ஏன்னா அவங்களுடைய வீடு வந்து சுக்கராச்சாரியரோட வீடு, சுக்கிர பகவானோட வீடு அசுரகுரு. குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா தேவகுரு. அப்ப ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பகை, அசுரகுரு தேவகுருவும் பகையா இருப்பாங்க. ஆனா அப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றமா இந்த வருஷம் இருக்கும். இருக்கிறதே வந்து கொஞ்சம் அதிக பலனா யார் வாங்க போறாங்க அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் தான். அவங்களுடைய தனஸ்தானத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் போக போறாரு. அதே மாதிரி அவங்களுடைய பத்தாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் வரப்போறாரு. அப்ப பத்துல வந்து பாம்பு இருந்தா பல பல வகையில பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல தொழில்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் பெருகும் அப்படின்றதும் வரும். அப்போ உங்களுடைய தொழில் விஷயம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு வருமான விஷயங்கள் நல்லா இருக்கும். என்ன ஒரு சங்கடம்னா துணை கிட்ட மட்டும் ஜாகிரதையா இருங்க. உங்களுடைய துணை கிட்ட வந்து வாக்குவாதம், வம்பு வழக்கு, விதண்டாவாதம் இந்த மாதிரி வச்சுக்காதீங்க. கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சங்கடம் இருக்குது. அப்ப நண்பர்கள் விஷயத்துல எச்சரிக்கையா நல்ல நண்பர்களா தேர்ந்தெடுங்க. பார்ட்னர்ஷிப் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா உஷாரா இருங்க. தொழில் சம்பந்தப்பட்ட பார்ட்னரா இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரி பிரச்சனை மாதிரியும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் மாதிரியும் கொடுத்து பார்ட்னர்ஷிப் கட் ஆகிற மாதிரியான ஒரு சங்கடங்கள் வந்துடும். அதனால பார்ட்னர்ஷிப் தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்புல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கும் அப்படின்றதும், குழந்தை பாக்கியம் அமைப்பு நல்லா கொடுக்கும் அப்படின்றதும் நல்லா இருக்கு. ஆனா தாய் தந்தையரோட ஆரோக்கியத்தை கவனமா பாருங்க. அவங்களோட உங்களுடைய தாய் தந்தைகளுக்கு கொஞ்சம் தேவையில்லாம மருத்துவ செலவுகள் வரலாம் அப்படின்றது உண்டு. பணவரவு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இடம், பூமி, மண்மனை யோகா அமைப்பு நல்லாவே இருக்கு. இந்த வருஷத்தை அதை பயன்படுத்தி நீங்க வந்து செஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பொதுவான பலன்கள் அமைப்பு தான். அதனால வந்து அவங்களோட திசா புத்தி மாறும்போது சில சங்கடங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம பொதுவா பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொஞ்சம் நல்ல விஷயமாவே இருக்கு அப்படின்ற மாதிரிதான் ரிஷபத்துக்கு இருக்காங்க.